ஒருத்தன் என்ன பண்ணுறான், கடவுளை நேரடியாக பார்க்கணும், கடவுள்கிட்ட நேரடியாக பேசணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுறான், ஒரு மிகப்பெரிய ஆன்மீக முனிவரை போய் பார்க்க போகிறான். அந்த முனிவர்கிட்ட போய் சொல்கிறான், சாமி நான் கடவுளை வந்து நேரடியாக பார்க்கணும், கடவுள்கிட்ட நேரடியாக பேசணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, நீ கடவுளை பார்க்கணும் பேசணும்னா நீ நான் மறை கற்றுவா, அப்போ தான் நீ கடவுளை நேரடியாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவனு வேறு வழி இல்லாமல் வந்துடுறான். வந்து இப்போ நான் மறையான ரிக் யசூர் சாம அதர்வன வேதத்தில் முதல் வேதமான ரிக்வேதத்தை கற்றுக்கிறான். ரிக்வேதத்தை கற்று முடிச்சோன்னா அவனுக்கு ஆசை வந்துட்டு, சரி எப்படியும் அந்த முனிவர்கிட்ட போய் நம்ம இன்றைக்கி சாமியை காட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். சரி அந்த முனிவர்கிட்ட போய், சாமி நான் வந்து முதல் மறையை கற்றுக்கிட்டேன், எனக்கு நீங்கள் கடவுளை காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, நான் மறை கற்றுவா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொன்னார் அந்த முனிவர். இவனுக்கு வேறு வழி இல்லாமல் சரின்னு வந்துடுறான். வந்து அடுத்து யசூர் சாம வேதத்தையும் கற்றுக்கிறான். கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு மறுபடியும் அந்த முனிவர்கிட்ட போகிறான். சாமி நான் வந்து மும்மறை கற்றுக்கிட்டேன், எனக்கு நீங்கள் இப்போனாலும் கடவுளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு மறுபடியும் அந்த முனிவர் என்ன சொன்னார்னா, மறுபடியும் அதே சொல்கிறாரு, நீ நான் மறை கற்றுவா, அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ நினைக்கிறான் அவன், என்ன அந்த முனிவர் இவ்வளோ கராராக இருக்காரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வந்தான். வந்துட்டு நாலாவது வேதமான அதர்வன வேதத்தையும் கற்றுக்கிறான். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கற்று முடிச்சிடுறான். கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த முனிவர்கிட்ட இப்போ போகிறான். சாமி நீங்கள் சொன்னாப்புல நான் மறையும் கற்றுக்கிட்டேன், இனி வேறு வழியே இல்லை, நீங்கள் இன்றைக்கி எனக்கு கடவுளை காமிச்சே ஆகணும், நான் கடவுள்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அவன். அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, நான் மறை கற்றுக்கிட்டியா, நான் மறை கற்றுக்கிட்டீங்கன்னா நீ என்னையும் வந்து பார்க்க வேண்டியது இல்லையே, கடவுளே உன்ட்ட வந்து பேசியிருப்பாரு, நீ அப்படி என்னதான் கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டார் அந்த முனிவர் இவன்கிட்ட. அதுக்கு இவன் சொல்கிறான், ஆமாம் சாமி நீங்கள் சொன்னாப்புல நான் மாதிரி கற்றுக்கிட்டேன், ரிக் யசு சாம அதர்வன வேதத்தை நாளையும் நான் கற்றுக்கிட்டேன், கற்றுக்கிட்டு இப்போ நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னது வேதத்தை சொல்லலை, நான் மறை கற்றுவானா நான் எனும் எண்ணம் மறைய கற்றுணர்ந்து வா அப்படின்னு சொன்னேன். நான் எனும் எண்ணம் மறைய கற்றுணர்ந்து வந்தீனா கடவுளை தேடி நீ வரணும்னு தேவையில்ல, கடவுள் ஒன்றை தேடி வருவாரு அப்படின்னு சொன்னார் அந்த முனிவர்.